சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஈரானை எதிர்க்க இஸ்ரேலுடன் இணைய சவுதி அரேபியா முடிவு வெளிப்படையாக அறிவித்த சவுதி மன்னர். சவுதியின் அறிவிப்பால் மத்திய கிழக்கில் நடக்கப் போவது என்ன? அரபு நாடுகள் சவுதிக்கு பின்னால் செல்லுமா அல்லது சவுதி தனித்து விடப்படுமா? இரண்டு முஸ்லிம் நாடுகளிடையே சண்டையை மூட்டி வேடிக்கை பார்க்க போகின்றதா இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா? பேச்சுவார்த்தையை புறக்கணித்த ஹமாஸ் ஈரான் பின்னணியில் கூறிய செய்தி என்ன? முடங்கியதா ஈரான்? உச்சகட்ட பயத்தில் மேற்குலக நாடுகள். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். மத்திய கிழக்கில் ஈரான் இஸ்ரேல் மோதல் குறித்த அச்சம் கொஞ்சம் கூட குறையாமல் இருக்க தற்போது சவுதி மன்னர் விடுத்துள்ள அறிவிப்பானது மத்திய கிழக்கில் மேலும் பதற்றத்தை தோற்றுவித்துள்ளது. ஈரானை எதிர்க்க இஸ்ரேலுடன் இணைந்து செயல்பட தயார் என்ற அறிவிப்பை சவுதி மன்னர் விடுத்துள்ளதாக மத்திய கிழக்கில் ஒரு செய்தி வெளியாகி போர்க்களத்தை மேலும் பரபரப்பாக்கியுள்ளது. இஸ்ரேலுடன் இணைந்தால் தன்னை படுகொலை செய்து விடுவார்கள் என பயப்படும் சவுதி மன்னர் இன்று வெளிப்படையாகவே ஈரானை எதிர்த்து அரபு நாடுகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதத்தில் இஸ்ரேலுடன் இணைந்து ஈரானை எதிர்க்க தான் தயார் என்று கூறியுள்ளார். இதனால் தன் உயிருக்கு பாரிய ஆபத்து இருப்பது உறுதி என்றாலும் ஈரான் போன்ற நாட்டை எதிர்த்து போராட வேண்டுமானால் இஸ்ரேலுடன் இணைந்து ஒரு சுமூகமான உறவுக்கு தயார் என்றே சவுதி அரசர் முகமது பின் சல்மான் என்று வெளிப்படையாக கூறியுள்ளார். கடந்த பல ஆண்டுகளாக இஸ்ரேல் மற்றும் சவுதியை நண்பர்களாக அமெரிக்கா முயற்சி செய்து வந்த நிலையில் சவுதி அரசரின் இந்த அறிவிப்பு அமெரிக்காவின் வெற்றியை பறைசாற்றியுள்ளது. இதனால் மத்திய கிழக்கு போர் முனையில் ஒரு பாரிய திருப்பு முனை ஏற்பட்டுள்ளது. மத்திய கிழக்கை பொறுத்தவரை இஸ்லாமின் இரண்டு கிளைகளுக்கு இடையேயான வேறுபாடுகள் உள்ள முக்கிய இரண்டு போட்டியாளர்களான சவுதி அரேபியா மற்றும் ஈரான் காணப்படுகின்றது. இரு நாடுகளும் பிராந்திய ஆதிக்கத்திற்கான தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. மேலும் இந்த பல தசாப்தங்களாக நீடித்த தகராறு மத பிரிவினையினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஷியா இஸ்லாத்தையும் சவுதி அரேபியா சன்னி இஸ்லாத்தையும் பின்பற்றுகின்றன. காசாவில் நடைபெறும் தற்போதைய மோதலிலும் இந்த வேறுபாடுகள் பிரதிபலிப்பதனை அவதானிக்க முடிகின்றது. இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு இடையேயான உறவுகள் சீரமைவதை தவிர்க்கும் முயற்சியாகவே ஹமாஸின் அக்டோபர் ஏழாம் தேதி திடீர் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பல நிபுணர்கள் கருதுகின்றனர். இதற்கு காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையே அப்படி ஒரு உறவு ஏற்பட்டால் தெஹ்ரானின் முக்கிய மூன்று எதிரிகளான இஸ்ரேல், சவுதி அரேபியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையில் ஒரு கூட்டணி உருவாகக்கூடும். சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தை அமெரிக்கா ஊக்குவிக்கிறது. இந்த போர் தொடங்கியது முதல் அது பின்தங்கி சென்றது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய பிற மத்திய கிழக்கு குழுக்கள் என்று பார்த்தால் அவை லெபனானின் ஹிஸ்புல்லா மற்றும் ஏமனின் ஹவுதி ஆகிய குழுக்களாகும். இவை இரண்டுமே ஷியா குழுக்களாகும். இவை ஈரானின் அணியில் இருப்பவை. ஆனால் சவுதி அரேபிய அரசு இஸ்ரேலுடனான ஒப்பந்தத்திற்கு தனது கதவுகளை திறந்து வைத்துள்ளது. இதனைத்தான் தற்போது அமெரிக்கா வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது. இதனால் சவுதி மத்திய கிழக்கில் இனி தனித்துவிடப்படுமா அல்லது சவுதியுடன் ஏனைய மத்திய கிழக்கு நாடுகளால் ஜோர்டான், பக்ரைன், யுஏஇ, எகிப்து என்பன பின்னால் சென்று மத்திய கிழக்கின் போர் முனை இரண்டாக பிரிய போகின்றதா என்ற கேள்வி எழுகிறது. ஏற்கனவே இஸ்ரேல் காசா யுத்தம் ஆரம்பித்த நாள் முதல் Saudi, Jordan, Bahrain, U A E, Egypt ஆகிய நாடுகள் நடுநிலையான கருத்துக்களையே கூறி வரும் நிலையில் தற்போது சவுதி அரசரின் அறிவிப்பு ஈரான், ஏமன், ஈராக், சிரியா, துருக்கி போன்ற நாடுகளை மேலும் கோபமடைய வைத்துவிடும் என்று கருத்துக்கள் நிலவுகின்றன. இதனால் இதுவரை அடங்கி போயிருந்த சவுதி ஏமன் போர் மீள ஆரம்பிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கிடையில் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்காவில் மூன்று ஆண்டுகளாக சவுதி அரேபியா மீது விதிக்கப்பட்டிருந்த முக்கிய தடை ஒன்று நீக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சவுதி அரேபியாவுக்கு ஆபத்தான ஆயுதங்களை விற்பதற்கான தடையை ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் நீக்கியுள்ளது. இதன் மூலம் மூன்று ஆண்டுகளாக அமலில் இருந்த தடை முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை சவுதி அரேபியாவுக்கு ஏர் டு கிரவுண்ட் ஆயுதங்களை மாற்றுவதற்கான தடை சிலவற்றை நீக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான சவுதியின் போரில் சாதாரண பொதுமக்கள் இறந்து கொண்டிருந்தனர். இதை எதிர்த்து அமெரிக்கா சவுதிக்கு ஆயுதங்களை விற்பனை செய்ய தடை விதித்தது. இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஐநாவின் மத்தியஸ்தத்துடன் ஏமன் மற்றும் சவுதியில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இதனையடுத்து அங்கு வான்வழி தாக்குதலை சவுதி நிறுத்தியுள்ளது. ஒப்பந்தத்தின்படி சவுதி அரேபியா தனது பங்கை முடித்துவிட்டதாகவும் இனி நாங்கள் எங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்றும் அமெரிக்க அதிகாரி தெரிவித்தார். அமெரிக்க சட்டத்தின்படி எந்தவொரு நாடும் பாரிய ஆயுதங்களை வழங்குவதற்கு முன்பு நாடாளுமன்றத்தின் ஒப்புதலை பெற வேண்டும். ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சி தலைவர்கள் இருவரும் ஏமனில் மனித உரிமை மீறல்கள் குறித்த பிரச்சனையை எழுப்பியுள்ளனர். மேலும் சவுதி அரேபியாவுக்கு ஆயுதங்கள் வழங்குவது குறித்து பலமுறை கேள்வி எழுப்பியுள்ளனர். இப்போது புரிகின்றதா அமெரிக்காவின் திட்டம் என்ன என்று? இதனால் மத்திய கிழக்கில் உள்ள அத்தனை அரபு நாடுகளும் தங்களுக்குள் பிளவுபட்டு இரண்டு போர் முனை திறக்கும். இதன் மூலம் ஈரானின் கவனத்தை திசை மாற்றி இஸ்ரேலும் அமெரிக்காவும் சற்று ஓய்வெடுக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதனால் அழிவு மத்திய கிழக்கிற்கே என்று கூற முடியும். மறுபுறம் காசாவில் புதிய சுற்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கத்தார் தலைநகர் தோஹாவில் நடைபெற்றது. இஸ்ரேல், கத்தார், அமெரிக்கா மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளை சேர்ந்த அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். ஆனால் ஹமாஸ் இயக்கம் இப்பேச்சுவார்த்தையில் பங்கெடுக்கவில்லை. இதனிடையே புதிய சுற்று பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருந்தால் போர் நிறுத்தம் குறித்து இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை வழங்கி பேச்சுவார்த்தையின் மூலம் காசா பகுதி மீது படுகொலைகளை நடத்தும் என்றே தமது பிரதிநிதிகள் பங்கேற்க மாட்டார்கள் என்று லெபனானில் உள்ள ஹமாஸ் உறுப்பினர் அகமது அப்துல் ஹாதி குறிப்பிட்டுள்ளார். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடரும் நிலையிலேயே ஹமாஸ் இந்த முடிவை எடுத்துள்ளது. போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரும் உடன்படிக்கை ஒன்றை எட்டுவதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆர்வம் காட்டாதது இதற்கு காரணம் என்று ஊடகம் ஒன்றுக்கு அவர் குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்தத்திற்கு மாறாக அவர் போரை நீடிக்க விரும்புவதோடு மேலும் பிராந்திய மட்டத்தில் அதை விரிவுபடுத்த விரும்புகிறார். அவர் எமது மக்களுக்கு எதிராக தனது ஆக்கிரமிப்பை தொடரவும் அவர்களுக்கு எதிராக மேலும் படுகொலைகளை செய்யவும் பேச்சுவார்த்தைகளை ஒரு கவசமாக பயன்படுத்தி வருகிறார் என்று ஹாதி குறிப்பிட்டுள்ளார். காசாவிலிருந்து படைகளை முழுவதுமாக விலக்க இஸ்ரேல் சம்மதித்தால் மட்டுமே பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் பங்கேற்கப் போவதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கடந்த மே மாதம் முன்வைத்த போர் நிறுத்த திட்டத்தின் அடிப்படையில் புதிய சுற்று பேச்சுக்களை தொடர திட்டமிடப்பட்டுள்ளது. எனினும் இதில் இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை விதித்திருப்பதை ஹமாஸ் எதிர்த்து வருகிறது. எனினும் அண்மையில் ஹமாஸ் முன்னாள் தலைவர் ஹனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்ட நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்பட்டால் ஈரானால் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க முடியாமல் போய்விடும் என்பதற்காக ஹமாஸ் பேச்சுவார்த்தையில் இருந்து பின்வாங்கியதாக கூறப்படுகிறது. எனினும் இன்றைய பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்கு ஹமாஸ் அமைப்பை கட்டார் சமாதானப்படுத்தும் என்று எதிர்பார்ப்பதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது இவ்வாறு இருக்க மறுபுறம் காசாவின் மத்திய மற்றும் தெற்கின் நுசைரத், மகாசி, ஹான்யூனிஸ் மற்றும் ரஃபா பகுதிகளில் இஸ்ரேல் நேற்று காலை நடத்திய தாக்குதலில் குறைந்தது இருபது பேர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் ஹான்யூனிஸ் நகரில் மேலும் பல இடங்களில் இஸ்ரேல் புதிய வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. மத்திய இஸ்ரேல் மீது பலஸ்தீன போராளிகள் ராக்கெட் குண்டுகளை வீசியதை அடுத்து இந்த உத்தரவு வந்துள்ளது. கடந்த பல மாதங்களில் முதல் முறையாக இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரை இலக்கு வைத்து பலஸ்தீன போராளிகள் நேற்று முன்தினம் நீண்ட தூர ராக்கெட் குண்டுகளை வீசியுள்ளனர். மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான தம்முனில் இஸ்ரேல் நேற்று நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் ஐந்து பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா குறிப்பிட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான யுத்தத்தில் இரண்டு மோசமான நிலைமைகளையும் ஈரான் சந்தித்திருக்கிறது என்பது மிகவும் வியக்கத்தக்க ஒன்றாக காணப்படுகிறது. இருப்பினும் ஈரானுடைய தகவல் தொடர்பான தொழில்நுட்பத்தையும் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தையும் சைபர் தாக்குதல் மூலம் இவ்வாறு பாதிப்படைய செய்தது யார் என்பது குறித்த சரியான தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் இதனை இஸ்ரேல் தான் செய்திருக்கும் என அதிகளவான கூற்றுக்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் இத்தனை நாட்களாக பொறுமையுடன் காத்து கொண்டிருந்த இஸ்ரேல் ஹமாஸிற்கு இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்ட தீர்ப்பு இன்று வழங்கப்பட உள்ள நிலையில் இந்த தீர்ப்பினை வைத்துக் கொண்டே ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துமா இல்லையா என்ற நிலைப்பாடு அதிக அளவில் எழுந்துள்ளது. இந்நிலையில் உலக மகா யுத்தம் தொடங்கிவிடுமோ என்ற அச்சத்தில் உலக நாடுகள் அனைத்துமே அமைதி பேச்சுவார்த்தைக்குரிய தீர்ப்பினை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிலையில் ஈரானின் உடைய அனைத்து இடங்களிலும் மின்சாரமானது தடைப்பட்டு அந்த இடம் முழுவதும் இருளில் மூழ்கியுள்ளது. இதற்கு அடித்தளம் இட்டது யார் என பார்த்தால் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான யுத்தத்தில் ரஷ்யா முதலில் உக்ரைனினுடைய மின்சார தளங்களையே தாக்கியது. இதனால் உக்ரைன் மிகவும் சிரமப்பட்டு ரஷ்யாவினுடைய எதிர்த்தாக்குதலை எதிர்த்து போராட முடியாத நிலை காணப்பட்டது. இவ்வாறான ஒரு நிலைமையை தற்போது ரஷ்யா மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ஈரானினுடைய மத்திய வங்கியின் அனைத்து நடவடிக்கைகளும் சைபர் தாக்குதல் மூலம் ஹெக் செய்யப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ஈரான் நாட்டில் காணப்படுகின்ற ஏடிஎம் இயந்திரங்களும் சரியான முறையில் வேலை செய்யாமல் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னால் இஸ்ரேல் தான் இருக்கின்றார்களா என்ற உறுதியான தகவல் தற்போது வரை இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறு நடப்பதற்கு என்ன காரணம் என ஈரான் யோசிக்கும் நேரத்தில் இஸ்ரேலை எப்படியெல்லாம் தாக்க வேண்டும் என ஈரான் முதல் கூறியதோ அதனை தற்போது இஸ்ரேல் ஈரான் மீது ஏற்படுத்துகின்றது என்பது தெளிவாகின்றது. அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இஸ்ரேலினுடைய தொடர்பாடல் தொழில்நுட்ப வசதிகள் மற்றும் மின்சார வசதிகள் போன்றவற்றை தாக்குவதற்காகவும் ஹெக் செய்வதற்காகவும் ஈரான் தயார்படுத்தி வருவதாக ஒரு தகவல் கசிந்தது. ஆனால் தற்போது அதே சம்பவம் ஈரான் மீது நடைபெற்றுள்ளது. அடுத்தது என்ன மாதிரியான கட்டத்திற்குள் நுழையப் போகிறது என்பது அனைவருடைய கேள்விக்குறியாகவும் எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.